ஹாய் எவ்ரிஒன், இது வந்து செகண்ட் பார்ட்டோட கண்டினியூவேஷன், லேக் தஹோவோட தேர்ட் பார்ட்டு. லாஸ்ட் வீடியோவில் வந்து எமரால்டு பே பார்க்க போகிறோம்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அதுக்கு தான் போக போகிறோம் அடுத்தது. இது வந்து கொஞ்சம் மலை மேலே ட்ரை பண்ணி, அதாவது கொஞ்சம் எலிவேஷன் கூடும், மேலேருந்து லேக் பார்த்தா எப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான். மேலேருந்து பார்க்கும்போது ரொம்ப நல்லா இருந்துச்சு. இது கொஞ்சம் தூரம் தான் போயிட்டுருந்தோம். போகிற வழியெல்லாம் அந்த மலை மேலே வந்து பைன் மரம் தான் தெரிஞ்சுச்சு. இங்கே ஹெலிகாப்டரில் போயும் நம்ம வந்து பார்க்கலாம். நாங்கள் அதுக்கெல்லாம் போகல. ஹெலிகாப்டரில் போய் பார்க்குறது, அப்புறம் குருஷில் போய் பார்க்குறது, அது மாதிரி நிறைய இங்கே இருக்குது. நாங்கள் வந்து கோண்டலா தான் ஃபிக்ஸ் பண்ணியிருந்தோம் போகலான்ட்டு, ஆனாலும் போக முடியல எங்களால். போகிறப்ப நானும் என் ஹஸ்பண்டும் கதை பேசிகிட்டே போயிட்டுருந்தோம். இந்த ஊரை பற்றி, இந்த இடத்த பற்றி அப்படியே கதை கதையாக கதை பேசிக்கிட்டே போயிட்டுருந்தோம். அப்புறம் ஒரு வழியாக ட்ரைவ் பண்ணி எமரால்டு பேக்கு வந்துட்டோம். இங்கேயும் வந்து கார் பார்க்கிங் வந்து பார்க் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போய் ஆப்போசிட்டில் போனால் நமக்கு வந்து எமரால்டு பே அந்த தெரியுது இல்லையா, அதுதான் எமரால்டு பே.
சாண்ட் ஹார்பர் பார்த்தோம்.
நம்ம எதுலேருந்து ஆரம்பிச்சோம் அன்னைக்கு?
சாண்ட் ஹார்பரில் பார்த்தோம்.
எதுலேருந்து ஆரம்பிச்சோம் அன்னைக்கு?
Sand harbour
sand harbour. எங்கேருந்து உள்ளே வந்தோம் நம்ம?
இப்படி வந்தோம்.
ம் ம்
இப்படி வந்துட்டு சாண்ட் ஹார்பர் பார்த்தோம்.
ம்
பார்த்துட்டு அப்படியே கீழே வரல வந்தோம்.
ம்
செஃபயர் கவெலாம் பார்க்கல. இங்கே செஃபயர் கேட் வந்து காஃபி குடித்தோம் ஸ்டார்பக்ஸில்.
ம்
காஃபி குடிச்சிட்டு அப்படியே வந்தோம். இதுதான் அந்த பார்டர் லைன், கட்டாகிற பார்டர் லைனு. இப்படி போகும் நெவடா.
ஓ, அதை நெவாடா, இது கலிஃபோர்னியாவா?
இப்படி போய் இப்படி போகும் பார்டர்.
ம். இப்போ வந்து இங்கே நிற்கிறோம் இந்த இடத்துல.
நம்ம வந்து இந்த இடத்துல ரூமை தாண்டி இங்கே 50ல் ரூம் போட்டிருந்தோம். கரெக்டாக அந்த பார்டர் தாண்டினோன்னே இங்கே ரூம் போட்டிருந்தோம்.
ம்
இப்போ வந்துட்டு இந்த இடத்துல இங்கே நின்று பார்த்தோம்.
ம்
சும்மா லேக்கு இந்த இடத்துல நினைக்கிறேன், இந்த ஜங்ஷனில் 50ல் கரெக்டாக லேக்கு இங்கே நின்று பார்த்தோம்.
ம் ம்.
பார்த்துட்டு அதுக்கப்புறம் இப்படியே கொஞ்சம் தள்ளி வந்துட்டோம் வெளியே.
சரி, பின்னாடி ஆள் இருக்கு. ம்
தள்ளி இந்த ட்ரையல் நடந்து போகிறானுங்கள, உள்ள ட்ரையல் நடந்து போனால் இப்படி இருக்கும் போல்.
ம்.
உள்ள மேன்மேடு இது மாதிரி பண்ணியிருக்கானுங்க, ஃபாஸ்ட் சிட்டி மாதிரி பண்ணிட்டு.
இதெல்லாம் காடு, இதெல்லாம் மலை, மலைக்குள்ள. ஆ. ம். நல்லாயிருக்கு. அந்த ஐலாண்டா, அந்த தீவு?
இதுக்கு தான் போட்லையும் கூட்டிகிட்டு வந்து காட்டுவானுங்க, ஹெலிகாப்டர்லையும் கூப்பிட்டு வந்து காட்டுவானுங்க.
ஆ, அந்த குட்டி உண்டா தெரியுது, அது ஒரு ஐலாண்டு.
இந்த உள்ள கேவ் மாதிரி வந்து இருந்ததுல, உள்ள இப்படி வந்துட்டு போயிருந்ததுல ஹோட்டலை பற்றியில்
ம் ம்.
லேக் அங்கே இருக்கு.
மேலேருந்து பார்க்கும்போது எமரால்டு பே இதுவும் நல்லா தான் இருந்துச்சு இந்த இடமும். அதாவது லேக் தாஹோட இன்னொரு பகுதி. ஒவ்வொரு பகுதியாக ஒவ்வொரு சைடில் நின்று நின்று பார்த்துட்டு வந்துட்டுருக்குறோம் நம்ம இப்போ. இந்த இடத்த பார்த்தாச்சு. பார்த்துட்டு அப்புறம் கிளம்பிட்டோம் நாங்கள். கிளம்பிட்டு லோட்டஸ் பூ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாய் ரெஸ்டாரண்ட்டில் தான் ஃபுட் ஆர்டர் பண்ணி சாப்பிட்டோம். தாய் ரெஸ்டாரண்ட்டில் சொல்லவே வேணாம், செம சூப்பராக இருந்துச்சு ஃபுட்டு. சாப்பிட்டுட்டு அடுத்தது அப்படியே கீழே இறங்கி லேக் தாஹோ சிட்டியை விட்டு கீழே இறங்கி இறங்கி வந்து அப்புறம் ரெனோன்னு சொல்லிட்டு ஒரு இடம், அது அங்கே வந்து அந்த சூதாடுவாங்க இல்லையா, அந்த இடம் அது. அந்த இடத்துல போயிட்டு கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ணோம். அந்த போகிற வழி தான் அதெல்லாம். இதுவும் ரொம்ப நல்லா இருந்துச்சு அந்த வழி எல்லாமே. அந்த ரோட் ட்ரிப்பே சூப்பராக இருந்தது. போகிறப்ப எல்லாமே என் டாட்டர் தூங்கிடுவாங்க, ட்ரைவ் பண்ண பண்ண தூங்கிடுவாங்க. ஏதாவது வியூ பாயிண்ட் வந்தால் தான் முழிப்பாங்க, முழிச்சு அந்த இடத்துல சுற்றுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரைவ் பண்ணோன்னா நம்மளை வந்து தொல்லையே பண்ண மாட்டாங்க, அவங்க பாட்டுக்கு தூங்கிடுவாங்க. அதனால எங்களாலையும் பீஸ்ஃபுல்லாக ட்ரைவ் பண்ண முடிஞ்சுது.
குதிரை மேயுது.
அடுத்த வாரத்தில் நிறைய
அப்புறம் ரொம்ப தூரம் பயணம் பண்ணி ரெனோ சிட்டிக்கு வந்தாச்சு. இப்போ இது வந்து ரெனோ சிட்டி தான் அது.
ம்.
மேலே போகணும்.
பாப்பூட்டி கேசினோ. கேசினோ.
போகணும் பார்க்கிங்க்கு.
கார் பார்க்கிங் அது. Car parking. Casino.
Reno பார்த்தீங்கனாலே உங்களுக்கு மோஸ்ட்லி வந்து கேசினோஸ் தான் இருக்கும். கேசினோஸ்னால் என்னென்னா சூதாடும் மையம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பணம் வச்சு விளையாடுறது தான் இங்கே நிறையா. இது லீகலாக இங்கே வந்து கேசினோஸ் வந்து பண்ணுவாங்க. அந்த சூதாடிட்டு இருப்பாங்க இல்லையா, அதெல்லாம் நான் வீடியோ எடுக்கலை. இது வந்து குழந்தைங்க விளையாடுற இடம், இதுதான் நான் வீடியோ எடுத்திருந்தேன் மோஸ்ட்லி.
இது குழந்தைங்களுக்கான கேம்ஸ் ஏரியா. காசு கட்டி கட்டி குழந்தைங்களும் விளையாண்டுட்டே இருப்பாங்க இங்கே. எங்கள் குழந்தைக்கு வந்து சும்மா அந்த கேம்ஸு விளையாண்டோம். ஒரு $20 பே பண்ணி ஒரு கார்டு வாங்கிட்டு இந்த மாதிரி விளையாண்டுட்டு இருந்தோம் $20க்கு.
அது லைட்டா ஆ
கீழே இருக்க ஸ்மெல் இங்கே வந்துடும். கீழே இருக்க ஸ்மோக் ஸ்மெல் இங்கே
அதான் ரோட்ல அவ்வளோ ஸ்மோக் ஸ்மெல் வருது. சிகரெட் நாத்தம்.
கேஷினோ இருக்க ஊர் அப்படிதான் இருக்கு. இது $2 மேக்ஸ் ப்ரோ.
பாருங்கள், விளையாடுறதுக்கு எவ்வளோ இடம் இருக்குன்னு பாருங்கள்.
எவ்வளோ போடலாம்? கேட்டுதான்
இங்கே விளையாடிட்டே இருக்கலாம் நம்ம, அந்த அளவுக்கு கிட்ஸ் ஆனால் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க இங்கே.
எப்படின்னு பார்க்கலாம். பர்ஸ்ட் எனி பலூன் வின்.
ஒரு பிளே 2000 ரூபா, 3 விளாண்டோம்னா 6 ரூபா.
போயிடும், வேகமா போயிடும் காசு.
ஏதோ ஒன்று அடிச்சு உட்காரு.
எங்க இதுல உட்காந்து
உட்காந்து நீ பெட்டு எவ்வளோ பெட்டு வேணும்னு கேட்கும்.
ஆ
இப்போ நீ ஒரு 5 சென்ட்டுக்கு பெட்டு வைக்கிறேன்னு வை.
ஆ ப்ளே பண்ணணுமா?
5 சென்ட் வச்சு
எங்கள் பாப்பா அந்த மாதிரி கார் மாதிரி ரைட்டில் தான் உட்காந்துட்டு அந்த ஸ்டேரிங்கை திருவிட்டே இருந்தாங்க. அதுதான் அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி. ஸோ சரின்னு நாங்கள் அதுலேயே உட்கார வச்சு உட்கார வச்சு அப்படியே டைம் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டோம்.
ட்ரக்கா?
சர்க்கஸ் மாதிரி ஷோவும் வச்சுருந்தாங்க. அதை கொஞ்ச நேரம் பார்த்தோம். அதுக்கப்புறம் கிளம்பிட்டோங்க. இதுதாங்க எங்களோட Lake Tahoe travel vlog.